இப்ப சில பிரச்சனைகள் அங்க முடிக்கலையா, அதனால முதலாம் தேதி வாரதும் கஷ்டமான்னு சொன்னாரு. ஓ, அதனாலதான் இப்ப திடீர்னு தான் நேற்று தானே கோல் எடுத்து சொன்னாரு, இப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும், நான் ஒரு பிளான் ஒன்று வச்சிருந்தேன், அது செய்யலாம் போயிரும் போல என்று சொல்லிதான் இந்த சர்ப்ரைஸை போய் செய்யுங்கன்னு சொன்னாரு. கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். கவலையா இருக்கா? டென்ஷன்ல திருறாரு போல அவரு. ஆ?
ஆமா.
ஓ, அப்ப அதனால இந்த சர்ப்ரைஸை கொண்டு போய் ஆளை கூல் பண்ணுங்க, சில நேரம் கோவத்துல இருப்பாவு என்று சொல்லி அனுப்பினாங்க. முதலாம் தேதி வாரண்ட.
ஆமா.
அந்த டேட்ல வர மாட்டாரு போல. இந்த ஒரு இடத்து கேட்டு பாருங்க. இந்த சர்ப்ரைஸ்ல என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் அண்ணன் தான் ஸ்பெஷல். அண்ணன் ஃபாரின்ல இருந்து நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. வந்து இப்ப 4 நாட்கள் ஆயிட்டு. 4 நாட்கள் ஆயிட்டு இன்னும் அண்ணனோட காதலியை போய் பார்க்கல. காதலிக்கும் தெரியாது நாட்டுக்கு வந்தது. இன்றைய தினம் காதலியோட பிறந்தநாள்ன்றதால அண்ணன் போயிட்டு சர்ப்ரைஸாக அண்ணனோட ஃபேஸை காட்ட போறாரு. மிகிக்குள்ள அண்ணன் இருப்பாரு. சர்ப்ரைஸாக போய் ஃபேஸை காட்ட போறாரு. பாவம் அந்த காதலி எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறாருன்று. அதோட சேர்த்து இப்ப இன்னொரு ஸ்பெஷலான ஒரு நாளாகவும் இந்த நாள் மாறப்போகுது. நீங்களே சொல்லுங்களேன்.
இன்னைக்கு அவளோட பேர்த்து.
ஓ, பர்த்டே. அடுத்தது அந்த
அதோட சேர்த்து வெடினும்.
ஓ, இன்றைக்கு திருமணம் பண்ண போறாரு அந்த காதலி அண்ணன். இன்றைய நாள் ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக மாறப்போகுது அண்ணனோட வாழ்க்கையில. Ungalil Oruvan சர்ப்ரைஸ் டெலிவரியோட இந்த திருமணம் நடக்க போகுது. இது போன்று உங்களுக்கு நாங்க சர்ப்ரைஸ் பண்ணி தரணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. யார் உங்களுக்கா பர்த்டே? உங்களுக்கு தான் பர்த்டே. எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவே இல்லை சர்ப்ரைஸ் ஒன்று வருமெண்டு. இப்ப சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை ஒருவங்க அனுப்பி வச்சிருக்காங்க. சந்தோஷமா? சந்தோஷம் என்ன? முதலாவது கேக் வெட்டுவோமா? கேக்கை வெட்டுவோம். இப்ப கிஃப்ட் வந்திருக்கு, அதெல்லாம் பார்ப்போம். சரியா? சரி வாங்க. சரி, உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு வந்திருக்கு, ஹார்ட் போட்ட கேக். சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியல.
தெரியலையா? என்னடாப்பா சொன்னாங்களே ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னு சொன்னாங்க, நீங்க என்ன தெரியலன்னு சொல்றீங்க? ஆ, சொல்லுங்க. என்னடாப்பா யோசிக்கிறீங்க? என்னங்க ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல யோசிக்கிற பார்த்தா. ஆ?
சொல்றேன், என்ன சொல்றேன்?
அதான் லவ்வர்.
லவ் லவ்.
அப்ப ஏன் யோசிச்சு விழுந்தாரு?
ஆமா.
டக்குன்னு வந்திருக்கணும் வார்த்தை.
வரல.
வரலையா?
இல்ல.
அதனால கவலையா வரலண்டு? ஆ, ஏமாந்துட்டாரு. வாரண்டு போட்டு வரலன்னு சொல்லித்தாரோ?
அவர் வாரனே சொல்லல.
சொல்லலையா?
இல்ல.
என்ன சொன்னாரு? எப்ப கடைசியா கதைச்சப்ப?
இன்னைக்குதான்.
இன்னைக்குதான். என்ன சொன்னாரு அப்ப? எப்ப வாரன்னு சொன்னாரு?
ஒரு வாரம் ரெண்டாம் மாசம் முதலாம் தேதி.
ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி. அப்ப இன்றைக்கு 21ஆம் தேதி என்ன, ஒரு 10 நாள் இருக்கு என்ன? இப்ப 10 நாள் இருக்கு. அப்ப அண்டே பேர்த்டே அண்டு கட்டாயமா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணணும்ன்றதுக்காக என்ன தொடர்பு பிரிக்கிறாரு.
சரி.
சரியா? இப்ப நீங்க ஹார்ட் போட்ட கேக்கை பார்த்து நீங்களும் மதிச்சிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்க அவர் தானே. இப்ப நாங்க ஆரம்பத்துல சொல்லிடுறோம் அவர் தானே. ம், சரி சரி. அப்ப கேக்கை வெட்டுவோம் என்ன? அப்ப கேக்கை வெட்டினதுக்கு அப்புறம் மத்தெல்லாம் பேசுவோம்.
சரி.
சரியா? கேக்கை வெட்டுவோம். எங்க என்னன்னு சொன்னால் எப்படி விஷ் பண்ணிருப்பாரு? ஸ்பெஷலா எப்படி விஷ் பண்ணினாரு?
மிஸ் பண்ணவே இல்லை.
விஷ் பண்ணலையா?
இல்லை.
அதனால தானே கோவம், உடனே சொல்லல பேர்.
ஆமா.
சொன்ன நீங்களா பேர் தேண்டு?
ஆ, தெரியும்.
தெரியும் என்ன? என்னடா பாரு விஷ் பண்ணலன்னு சொல்றீங்க? ஆ,
மிஸ் பண்ணல. எவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாரு அவர்கிட்ட, அவர் தானே.
அதனால சர்ப்ரைஸா இருக்கட்டும் கொண்டு போட்டு விஷ் பண்ணல. உடனே நீங்க கவலைப்படுவீங்க தானே என்ன? இப்ப கவலைப்பட்டு இருக்கும் போது இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்தா சந்தோஷமா இருக்குமென்று சொல்றீங்க அப்படின்னு.
ஆமா. ம்.
சரி, இப்ப ஒரு போட்டோ ஃப்ரேம் ஒன்றும் இருக்கு. மிக்கி கையில கண்ணீரமா வச்சுட்டு இருக்க ஒரு சாக்லேட் பொக்கி உண்டு, கொடுங்களேன். சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, பிடிக்கும்.
பிடிக்கும் என்ன? சாக்லேட் பொக்கி ஒன்று வந்திருக்கு, கொடுங்க.
என்ன மிக்கிதான் இல்ல.
அதை மிக்கி அப்படித்தான் ஏமாத்தும். ஒரு 3 தடவையில நீங்க பறிச்செடுக்கலாட்டி அதை எடுத்துரும்.
அப்படியா?
ஓ. ம்
Thank you.
சரி, அது சாக்லேட் என்ன சாக்லேட் இன்னைக்கு தானே கூட சாப்பிடுங்கன்னு வந்திருக்கு. அடுத்தது இதுதான் ஹைலைட் ஆனது. இப்ப பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம் உண்டு ஸ்பெஷலா செய்து என்னுடைய காதலிக்கு கொடுக்க சொல்லி வந்திருக்கு. என்ன சொன்னாருன்னு சொன்னா, இப்ப போயிட்டு இதை சொல்லுங்கன்னு சொன்னாரு.
ம்.
இப்ப சில பிரச்சனைகள் அங்க முடிக்கலையா, அதனால முதலாம் தேதி பாரதும் கஷ்டமான்னு சொன்னாரு. அதனாலதான் இப்ப திடீர்னு தான் நேற்று தானே கோல் எடுத்து சொன்னாரு, இப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும், நான் ஒரு பிளான் ஒன்று வச்சிருந்தேன், அது செய்யலாம் போயிரும் போல என்று சொல்லிதான் இந்த சர்ப்ரைஸை போய் செய்யுங்கன்னு சொன்னாரு. கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். கவலையா இருக்கா? டென்ஷன்ல திருறாரு போல அவரு.
ஆ ஓ, அப்ப அதனால இந்த சர்ப்ரைஸை கொண்டு போய் ஆளை கூல் பண்ணுங்க, சில நேரம் கோவத்துல இருப்பாவோ ரெண்டு சொல்லி அனுப்பினாங்க.
ஆமா.
முதலாம் தேதி வாரண்ட அந்த டேட்ல வர மாட்டாரு போல.
ஆமா.
இந்த ஒரு இடத்து கேட்டு பாருங்க. ம், அதனால இந்த பாருங்க கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, ஓப்பன் பண்ணுங்க சரியா? ம், இதோட கூலாகணும், நீங்க அவரோட கோவப்படக்கூடாது சரியா?
சரி.
ம், சரிதானே? அழகா நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஹாப்பி பர்த்டே my love என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு.
ஆ.
ஓகே, அப்படி வைப்போன்னு இல்லை கொழுகலாம என்ன? சரி, அப்படி வைப்போம். பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம். ஒன்றும் சொல்லலையா? போட்டோ பார்த்து ஒன்றும் சொல்லலையா? போட்டோ பார்த்தா தோணணுமே உங்களுக்கு தெரியும் தானே? ஆ, போட்டோ பார்த்த உடனே என்ன தோணுதுன்னு சொல்லுங்களேன்.
என்ன தோணுது?
ஆ,
பேசுறது வார்த்தை வருது.
ஏதாச்சும் சொல்லுங்களேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல அவர் இல்லாட்டியும் என்ன சொல்ல, இப்படி ஒண்ணு எதிர்பார்க்கல.
ம் ம்
அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், அதான் இப்ப இன்னொன்னு சொன்னாரு, இப்ப ரெண்டு பேரும் மீட் பண்ணல என்ன, இது வரைக்கும் மீட் பண்ணல.
இல்ல இல்ல.
அதனால உங்களோட தனி போட்டோ, அவர் தனி போட்டோவெல்லாம் எடுத்து இணைச்சி வச்சு என்ன இணைச்சி ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற மாதிரி செட் பண்ணி கொண்டு போங்கன்னு சொன்னாரு. பிடிச்சிருக்கேன்னு உங்களுக்கு இதுக்கிட்ட வாங்கல.
ம்.
ம், சரி. அப்ப அவரை பத்தி என்ன சொல்லுவீங்க? எங்களுக்கு ஓட தந்திருக்காரு, அப்ப நீங்க கொஞ்சம் சொல்லணும் என்ன? அவருக்கு நன்றி நான் சொல்லிக் கொள்றேன். அதான் அவரு கொஞ்சம் வர லேட் ஆகுமாம்னு சொன்னாரு.
ம்.
என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
என்ன சொல்ற, நான் இவ்வளவு பெரிய கிஃப்ட் எதிர்பார்க்கல.
ம்
அப்படி இருந்து எதிர்பார்க்காமலுக்கு செய்ததுக்கு ரொம்ப thanks.
ம், எதிர்பார்க்கல என்ன? ஆ, ம் ம், பேரை போட்டு விடுங்க.
என்ன போட்டுருங்க?
சரியா? வேறு. ம்
இங்க பாரு, இப்ப என்னப்பா வந்தீங்க கடவுளே. தம்பி அண்ணா, தம்பி கொஞ்சம் தம்பி, எத்தனை வருஷம்னாப்பா வெளிநாட்டுக்கு போனான் தம்பி. இடியப்பா இடியப்பா.
ம், என்ன சொல்ல போறீங்க? வாங்கல.
என்ன வேலை?
ம்.
என்ன கல்யாணம் மண்டைக்கு உண்மையா? ஆ,
இன்னைக்கு birthday என்ன சொன்னாங்க?
பேர்த்டேயோட சேர்த்து இன்னைக்கு கல்யாணமா இப்ப?
கல்யாணம் தெரியல.
ஆ, ம், கல்யாணம் தான் வந்திருக்காரு கல்யாணம் கட்டுறதுக்கு உங்களை. ம், இப்ப கல்யாணத்தை முடிச்சுடுவோமே. ஆ, விளங்கல.
வாரன்னு சொல்லவே இல்லை.
அதான் இதுதான் சர்ப்ரைஸ். ம், எப்படி இருக்கு இப்ப மிக்கிக்குள்ள அவர் இருந்தது? மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப பக்கத்துல நிக்கிறாரு. எப்படி இருக்கு?
நான் சொல்றேன் இது.
ம்.
நினைச்சு பார்க்கல.
ம்.
அது சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். ம், ஹெக் கொண்டு பண்ணுங்க என்ன நீங்க? ஆ, ஓ. ம், சரி, என்ன அடுத்து என்ன பிளான்? விளங்கல. என்ன எப்ப கல்யாணம் பண்ண போற? சம்மதம் தானே உங்களுக்கு?
ஆமா, சம்மதம்.
சம்மதம், அவைக்கு சம்மதம், ரெண்டு பேரையும் சம்மதம் பண்ணா என்ன என்ன? சந்தோஷம் என்ன உங்களுக்கு?
நான் நினைச்ச அளவை விட பெரிய ஹாப்பியாக இருந்தது.
ம்.
வாழ்க்கை அந்த மாதிரி சாப்பிட்டு வச்சு ஷாக் கொண்டு அடிச்ச மாதிரி கரண்ட் மோசமா.
ஆ. ஆ.
அப்படிதான் நினச்சிட்டு அவங்க நினைச்சவங்க நான் வந்து இந்த மாதம் கடைசியில் வருவேன்.
அடிச்சிட்டு அடிச்சிட்டோம்.
ஆ, சரி. நாங்க இந்த முதலாம் தேதி வர மாட்டோம்னு சொல்ல நம்பிட்டீங்களா?
ஆ, நம்பிட்டேன்.
நம்பிட்டீங்களா?
ஆமா.
அது சரி. ம், சரி, ஓகே, சந்தோஷம் எங்களுக்கு. சரி.